அவள் முப்பத்தி ஐந்து வயதைக் கடந்த பெண். அதிகாலையில் குடும்பத்திற்கு மதியமும் சேர்த்து சமைத்து, குழந்தைகளை குளிப்பாட்டி கவனித்து, கணவனை வழியனுப்பி, அறக்க பறக்க அரசாங்க வேலைக்கு ஓடி, மாலை வீட்டுக்கு வந்து பாத்திரங்கள் கழுவி, துணி துவைத்து, களைத்துப் படுத்து தூங்கும் பெரிதான சுவாரஸ்யங்கள் அற்ற ஒரே விதமான வாழ்வை தினமும் வாழ்பவள். அவளுக்கு பணிமாறுதல் கிடைக்கிறது. அவளிடத்திலிருந்து இரண்டு மணி நேர பிரயாண தொலைவில் இருக்கும் இடத்திற்கு, அதுவும் உத்தியோக உயர்வுடன். வேறு வழியின்றி ஒப்புக்கொள்கிறாள். ஒரு நாளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமே அவளுக்கு போதவில்லை. இதில் கூடுதலாக பயண நேரம் வேறு நேரத்தை அபகரிக்கும் என்கிற கவலை வேறு. தினமும் நெரிசல் மிகுந்த ரயிலில் போய் வர வேண்டும். மாலையில் வீட்டுக்கு திரும்பும் போதெல்லாம் சக்கையாகி விடுவாள். களைப்பு அவளை வாட்டி எடுத்துவிடும். ஒரு நாள் அப்படியான நெரிசல் மிகு பயணத்தில் அவளிலும் வயது மூத்த ஒரு வெள்ளைச் சட்டைக்காரர் அருகில் நெருக்கிப் பிடித்து அமர்ந்து கொள்கிறாள். அயர்ச்சி காரணமாக அவருடைய நெஞ்சில் சாய்ந்தவள் தன்னை மறந்து தூங்கியும் போகிறாள். விழிப்பு வந்ததும் அவளுக்கு தர்ம சங்கடமாகப் போய்விட்டது. அச்சோ, இப்படி ஒரு வேற்று ஆடவன் நெஞ்சில் சாய்ந்து தூங்கிவிட்டோமே, அவர் என்ன நினைத்திருப்பார் என்றெல்லாம் யோசித்துக் கொண்டு அவரிடம் எதுவும் சொல்லாமல் வந்துவிட்டாள். மறுநாளும் அவர் அருகில் சென்று உட்காருகிறாள். அவர் நெஞ்சில் சாய்ந்து தூங்கிவிடுகிறாள். இருவருக்குள்ளும் வேறெந்த சம்பாசனைகளும் கிடையாது. அவரும் இவளை ஒன்றும் சொல்வதில்லை. தினம் தினம் இது தொடர்கதையாகி ரயிலில் பயணிப்பவர்கள் அனைவருக்கும் இவள் இவர்களின் நெஞ்சில் இப்படி தூங்கிக் கொண்டு வருவது ஒரு அன்றாட செயலாக பதிந்துவிட்டது. அவர் ஒரு நாள் வரவில்லை என்றால் இவளிடம் விசாரிக்கிறார்கள். இவள் ஒரு நாள் விடுப்பு எடுத்திருந்தால் அவரிடம் விசாரிக்கிறார்கள். இந்த மாலை ரயில் பயணத்திற்காகவே அவள் தினமும் தன்னை அழகுபடுத்தினாள். கூடுதல் பொலிவாகிவிட்டது போல அவளுக்குத் தோன்றியது. வீட்டுக்கு அருகிலேயே பணிமாறுதலுக்கு வாய்ப்பு வந்தும் சில காரணங்கள் சொல்லி மறுத்தாள். ரயில் பயணமும் அவர் நெஞ்சில் சாய்ந்து உலகம் மறந்து தூங்குவதும் அவளுக்கு முக்கியம். இக்கொடும் வாழ்வின் குறைந்த நேர இளைப்பாறல் அது அவளுக்கு. பிறகொரு நாளிலிருந்து அவரை காணவில்லை. எங்கே சென்றார்? அவரை எப்படித் தேடுவது? அவர் பெயர் என்ன? எதுவும் தெரியாது. அவள் தன் பொலிவை இழக்கத் தொடங்கினாள். ரயில் பயணம் சுவாரஸ்யமில்லாமல் போனது. வீட்டுக்குப் பக்கத்திலேயே பணிமாற்றம் வாங்கி முன்பு போல ஒரே விதமான வாழ்வை தினமும் வாழ ஆரம்பித்தாள். ஒரு நாள் அலுவலக விஷயமாக காவல் நிலையம் சென்றபோது அங்கு ஒரு எண்பது வயது முதியவர் ஒரு காவலரிடம் தனது மகனை ஏன் இன்னும் கண்டுபிடித்துத் தரவில்லை என்று முறையிட்டுக் கொண்டிருந்தார். அவர் கையில் வைத்திருக்கும் கோப்புகளுக்குள்ளிருந்த புகைப்படம் இவள் கண்களுக்கு புலப்பட்டது. வேண்டுமென்ற அவரை இடிப்பது போல இடித்து கோப்புகளை கீழே தட்டிவிட்டு புகைப்படங்களை எடுக்க உதவி செய்வது போல் அவற்றை பார்க்கிறாள். முழு புகைப்படத்தில் அவரது மார்பை மட்டும் பார்க்கிறாள். உலகிலேயே விலை மதிப்புள்ள ஒன்றை தொடுவது போல் அந்த மார்பை தொடுகிறாள். கதை அதன் உச்சத்தை இங்குதான் எட்டுகிறது. காவலர் கத்திக் கொண்டிருக்கிறார். என்ன சார் நீங்க, உங்க பையன் காணாம போய் நாலு வருஷம் ஆகிடுச்சே சார். அவள் சொன்னாள், மூணு வருஷமும் நூத்தி ஒன்பது நாட்கள் என்று.
அடுத்து வயோதிகர் ஒரு கணம் நின்று அவளை கூர்ந்து கவனித்து முறைத்துவிட்டு பின் நடந்து சென்றார். அந்த தந்தை ஸ்டேஷன் எல்லையைத் தாண்டியதும் ஒரு போலீஸ்காரன் அவளிடம் சொன்னான், நடம், அந்த அப்பனுக்கு வேற யாரும் துணை இல்லை என்று அந்த மகனுக்குத் தெரியும். அவன் உயிரோடு இருந்திருந்தால் என்றைக்கோ திரும்பி வந்திருக்கணும். பெரியவர்கிட்ட நாம் அதை சொல்ல முடியுமா?